நான் உங்கள் ஞானம்பாட்டி. நம்ம வயசானோன்னே நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் அலையிறாங்க. பஜாருக்கு போனேன், ரெண்டு ஜவுளி ரெண்டு சேலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பஜாருக்கு போனேன். குடும்பத்துக்கு எடுப்போம் அப்படின்னு. அதே மாதிரி நடப்புக்கு ரெண்டு சேலையை எடுத்துகிட்டு நான் அந்த ரோட்டில் வரும்போது சிறுசேமிப்பு சிறுசேமிப்புன்னு சொல்லி கடையில் நகை கடையில் கூப்பிட்டாங்க. நீங்கள் கையில் இருக்கிறது கட்டுங்க, உங்களுக்கு தங்கத்தில் வர வைப்போம் வர வைப்போம்னாங்க. சரி, நானும் நம்பி என்கிட்ட துட்டு இல்லையா இல்லையான்னு சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேன்ட்டான். அந்த பையன் பார்த்த மூஞ்சியாக இருந்துச்சு. அவன் ஆச்சி நீங்கள் போடுங்க போடுங்க போடுங்கன்னா, நீங்கள் போடுங்க ஆச்சி, நீங்கள் போட்ட உடனே உங்களுக்கு முதல்ல ஒரு குடம் ஒன்று ஃப்ரீயாக தருவோம் அப்படின்னான். சரின்னு நானும் என்ன செஞ்சேன், போனேன். போய் என் கையில் இருந்த பைசாவை பூரா கட்டிட்டேன். கட்டிட்டு அவ்வளோதான் இருந்துச்சு, அதை கட்டிட்டேன். கட்டிட்டு நேராக குடம் கேட்டேன். குடம் கேட்ட உடனே அவன் என்ன செஞ்சான், மேலேயும் கீழேயும் ஒரு பார்வை பார்த்தான். பார்த்துட்டு அதில் உட்காருங்கன்ட்டான். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப வந்தான். திரும்பியும் ஒரு முறை முறைச்சிட்டு அந்த ஒரு குடத்தை தூக்கி தந்துட்டான். நானும் கொண்டுட்டு வந்துட்டேன். நானும் ஏற்கனவே சொன்னேன், ஐயா நான் எப்போ பார்த்தாலும் வரமாட்டேன், நான் வர்றதுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பணம் கட்டுங்க ஆச்சி, நான் உங்களுக்கு உடனே நகையை தங்கத்தில் வர வச்சிருவேன் அப்படின்னா. நானும் சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு ஒரு 3 மாதமாக போக முடியல. அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து நான் போனேன். நான் போய், ஐயா நீ தங்கத்தில் வர வச்சுருக்கல்ல, எத்தனை கிராம் போல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் இன்னும் கட்டுங்க, தங்கத்தில் இன்னும் வர வைக்கல, நீங்கள் இன்னும் பணம் கட்டினா தான் வர வைப்பேங்கான். அவன் என்கிட்ட சொன்னது அதானே, நீ தங்கத்தில் வர வைக்கிறேன்னு தானே சொல்லி தானே என்கிட்ட பணம் வாங்கினான், அதனால நீ எதுக்கு வைக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இன்னும் பணம் கட்டுங்க அப்போ தான் வைக்கணும் அப்படின்னா. அதனால என்ன பண்ணிட்டேன், இனிமேல் நான் கடைக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வாரேன், வரும்போது உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர வைக்கலை, வந்துட்டேன். அவன் நம்ம கொடுத்ததையே வர வைக்கலை, பிறகு எப்படி நம்ம திரும்ப கொடுக்குறது ரூபா? அதனால் வந்துட்டேன். இப்போ அந்த புக்கு மட்டும் எழுதி என் கையில் தந்திருக்கான். புக்கை மட்டும் தந்திருக்கான். தங்கத்தில் வர வைக்கல வைக்கல வைக்கலன்னு சொல்கிறான். சும்மா என்ன 65 ரூபானா சும்மாயா வரும்? என் கையில் இருந்ததே அவ்வளோதான். அதை அப்படியே அவன்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு சும்மா வந்தேன். இப்படி செய்கிறானுங்களா மக்களே? 65 ரூபான்னா துட்டு இல்லையா? அது தங்கத்தில் வர வைக்கலாம்ல. இப்படி பண்ணுறானுவன். ஒரு குடத்தை ஒன்றையும் தந்துட்டு, சில்வர் குடம் தந்துட்டு ஏமாற்றிட்டான் என்னைய. பார்த்துக்கிடுங்க மக்களே.